First sum f equal to x comma y such that x comma y belongs to N மற்றும் y equal to two x ஆனது n இன் மீதான ஓர் உறவு என்க. மதிப்பகம், துணை மதிப்பகம் மற்றும் வீச்சகத்தை காண்க. இந்த உறவு சார்பாகுமா? இதில் வந்து நம்மள எஃப் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. ஒரு சமன்பாடு கொடுத்துருக்காங்க பாருங்க, y equal to two எக்ஸ்ன்னு சொல்லிட்டு. எக்ஸ் கமா ஒய் வந்து என், என்னன்னா இயல் எண்கள். அது வந்து ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் ஆகும். அதனால தீர்வு பாருங்க. எக்ஸ் பிலாங்ஸ் டு என் வந்து one comma two comma three comma four comma etcetera அப்படியே போயிட்டே இருக்கும். ஒய்யும் அதே தான். இப்போது ஒய் ஈக்குவல் டு டூ எக்ஸ்னு ஒரு சமன்பாடு கொடுத்துருக்காங்களா, அந்த சமன்பாடை எடுத்து எழுதிட்டு இப்போது இங்கே எக்ஸோட வேல்யூ இருக்குல்ல ஒன் டூ த்ரீ ஃபோர், அதை வந்து இப்போ நம்ம இந்த ஒய் ஈக்குவல் டு டூ எக்ஸில் சப்ஸ்டியூட் பண்ணுறோம். சப்ஸ்டியூட் பண்ணால் நம்மளுக்கு ஒய்யோட வேல்யூ கிடைக்கும். அப்போது எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்று equal to y equal to two into எக்ஸுக்கு இடத்துல ஒன், அப்போ ஒன் ஈக்குவல் டு டூ. அப்போ ஃபஸ்ட்டு எக்ஸ் கமா ஒய் தானே, அப்போ எக்ஸ் ஒன் கமா டூ. அதே மாதிரி எக்ஸ் ஈக்குவல் டு டூ, அப்போது y equal to two into two equal to four, two comma four. X equal to three, y equal to two into three equal to six, அப்புறம் three comma six. X equal to four, y equal to two into four, two into four eight, அப்போது ஃபோர் கமா எயிட். அப்புறம் அப்படியே போயிட்டே இருக்குல்ல, அதனால எக்ஸட்ரா. இப்போ நம்மள எஃப் தானே கண்டுபிடிக்க சொன்னாங்க எக்ஸ் கமா ஒய் ஃபார்முலேட்டில், இப்போ கண்டுபிடிச்சிட்டோமா? அப்போது எஃப் ஈக்குவல் டு கண்டுபிடிச்சோம்ல இங்கே அந்த புள்ளியெல்லாம் எடுத்து எழுதிக்கணும். ஒன்று கமா ரெண்டு, ரெண்டு கமா நாலு, மூணு கமா ஆறு, நாலு கமா எட்டு எக்ஸட்ரா. இப்போ வந்து என்ன கேட்குறாங்க, இதுக்கு மதிப்பகம், துணை மதிப்பகம், வீச்சகம் கேட்குறாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம அம்புக்குறி படம் போட்டுக்கணும். அம்புக்குறி படம் பாருங்க. எக்ஸ் எக்ஸ் என்ன ஒன்று ரெண்டு மூணு நாலு எக்ஸட்ரான்னு போயிட்டே இருக்குமா. ஒய் ஒய் வந்து இப்போ நம்ம கண்டுபிடிச்சோமா, இங்கே இங்கே நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம்ல ஒய், இதுதான். இது எட்டு. அப்போது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எக்ஸட்ரா போயிட்டே இருக்கும். நம்மளுக்கு எஃப் தானே வேணும், அதனால இங்கே சென்டரில் எஃப். இப்போ நம்ம அம்புக்குறி படம் போடணும். அப்போ ஒன் கமா டூ ஒரு லைன் போட்டு அம்புக்குறி, two comma four, three comma six, four comma eight அம்புக்குறி படம் போட்டோமா. இப்போது மதிப்பகம் கண்டுபிடிக்கணும். மதிப்பகம்னா இந்த எக்ஸ் தான் மதிப்பகம். அப்போ எக்ஸில் என்னென்ன இருக்குது, one comma two comma three comma four comma etcetera. துணை மதிப்பகம் அப்படின்றது இந்த ஒய் தான் துணை மதிப்பகம். அந்த ஒய்ல என்னென்ன வேல்யூ இருக்குது, one comma two comma three comma four comma etcetera அப்படியே போயிட்டே இருக்கும். நெக்ஸ்ட்டு வீச்சகம். வீச்சகம்னா இதில் இருக்கா ஒய், இந்த ரெண்டாவதுல இருக்கிறது தான் வீச்சகம். அப்போ அது என்னது? ரெண்டு கமா நாலு கமா ஆறு கமா எட்டு கமா எக்ஸட்ரா. இப்போ வந்து இது இந்த உறவு வந்து சார்பாகுமான்னு கேட்குறாங்க. அப்போது இந்த வந்து எஃப்இன் ஒவ்வொரு மதிப்பக உறுப்பிற்கும், இது வந்து மதிப்பகம், மதிப்பக உறுப்பு, இது வந்து நிழல் உரு. இங்க பாருங்க, ஒவ்வொரு மதிப்பகத்துக்கும் ஒரு ஒரு நிழல் உரு இருக்கா? ஸோ அதனால இது வந்து சார்பாகும். அப்போ எப்படி எழுதணும்னா, எஃப்இன் ஒவ்வொரு மதிப்பக உறுப்பிற்கும் ஒரே ஒரு நிழல் உரு உள்ளது, எனவே எஃப் ஆனது ஒரு சார்பாகும். எல்லா ஒவ்வொரு மதி மதிப்பகத்துக்கும் ஒரு ஒரு நிழல் உரு தான் இருக்கு. ஸோ அதனால இது சார்பாகும். ஃபர்ஸ்ட் சம் முடிஞ்சு. செகண்ட் சம் பாருங்க. X equal to three comma four comma six comma eight என்க. R equal to x comma f of x such that x belongs to capital X comma f of x equal to x square plus ஒன்று என்ற உறவானது எக்ஸிலிருந்து என்னுக்கு ஒரு சார்பாகுமா? இதில் வந்து ஆர் தான் நம்மள கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. கேபிட்டல் எக்ஸ், அதாவது எக்ஸ் பிலாங்ஸ் டு இந்த கேபிட்டல் எக்ஸ்க்கு வேல்யூ கொடுத்துட்டாங்க. இங்கே எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்குல்ல, இந்த எஃப் ஆஃப் எக்ஸ்க்கு ஒரு சமன்பாடு கொடுத்துருக்காங்க, எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து எக்ஸிலிருந்து என்னுக்கு ஒரு சார்பாகுமா அப்படின்னு தான் நம்ம ப்ரூஃப் பண்ணணும். தீர்வு பாருங்க. சமன்பாடு கொடுத்துருக்காங்களா? எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று. அப்போது x belongs to capital X. Capital X என்ன கொடுத்துருக்காங்க? Three comma four comma eight comma six comma eight. இப்போ இந்த எக்ஸ் ஸ்கொயர் இருக்குல்ல, இந்த எக்ஸ் ஸ்கொயர் இருக்கிற இடத்துல எல்லாமே இந்த வேல்யூவை நம்ம சப்ஸ்டியூட் பண்ணணும். அப்போது first x equal to three. அப்போது f of three equal to three square plus one. Three square பண்ணால் nine plus one equal to ten. அப்போது த்ரீ கமா டென். அப்புறம் ஃபோர் இருக்கா? அப்போது எக்ஸ் ஈக்குவல் டு ஃபோர். அப்போது f of four equal to four square plus one. Four square பண்ணால் sixteen plus one equal to seventeen. அப்போது ஃபோர் கமா செவன்டீன். அப்புறம் x equal to six. F of six equal to six square plus one. Six square பண்ணால் தேர்ட்டி சிக்ஸ். அப்போது thirty six plus one equal to ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் தேர்ட்டி செவன். அப்போது six comma thirty seven. Next x equal to eight. F of eight equal to eight square plus one. எயிட்டை square பண்ணால் sixty four. Sixty four plus one equal to sixty five. அப்போ எயிட் கமா சிக்ஸ்டி ஃபைவ். இப்போது ஆர் வந்து நம்மளுக்கு கண்டுபிடிச்சாச்சு. கண்டுபிடிச்சிருக்காமா? அப்போ அந்த புள்ளியெல்லாம் எடுத்து எழுதிக்கோங்க. Three comma ten, four comma seventeen, six comma thirty seven, eight comma sixty five. இப்போ வந்து இது எக்ஸிலிருந்து என்னுக்கு ஒரு சார்பாகுமான்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கு ஃபஸ்ட்டு அம்புக்குறி படம் போட்டுக்கணும். அம்புக்குறி படம் எக்ஸ் கேபிட்டல் எக்ஸ் தானே? கேபிட்டல் எக்ஸ் கொடுத்துட்டாங்களா? என்ன கொடுத்துருக்காங்க? Three four six eight. அப்புறம் என்னு என் வந்து என்ன?
இங்கே சிக்ஸ்டி ஃபைவ் வரையும் இருக்குல்ல, அதனால ஒன் டூ கமா இங்கே டென் இருக்கா, டென் எக்ஸட்ரா, அப்புறம் etcetera seventeen, etcetera thirty seven, etcetera sixty five. R தானே, ஆர் தானே கொடுத்துருக்காங்கங்க. அப்போ இங்கே ஆர், அப்போது இங்கே அம்புக்குறி படம் போடணும். த்ரீ கமா டென்னா த்ரீலேருந்து டென்னுக்கு, ஃபோர் கமா செவன்டீன் ஃபோர்லேருந்து செவன்டீனுக்கு, சிக்ஸ் கமா தேர்ட்டி செவன் அப்போது சிக்ஸ்லேருந்து தேர்ட்டி செவன், அப்போது எயிட் கமா சிக்ஸ்டி ஃபைவ் அப்போது எயிட் கமா சிக்ஸ்டி ஃபைவ். இப்போ எல்லாமே எல்லாத்துக்குமே ஒரு ஒரு புள்ளி இருக்கா? இப்போ வந்து லாஸ்ட்ல இது சார்பாகுமான்னு கேட்குறாங்களா எக்ஸிலிருந்து என்னுக்கு. அப்போது அம்புகுறி படத்திலிருந்து ஆர் என்ற உறவானது எக்ஸிலிருந்து எண்ணுக்கு ஒரு சார்பாகும். ஏன்னா இங்கே இருக்கிற எல்லாத்துக்குமே ஒரு ஒரு நிழலூர் இருக்கு, அதனால இது வந்து சார்பாகும். இதோட செகண்ட் சம் முடிஞ்சு. இப்போ தேர்ட் சம் பாருங்க. கொடுக்கப்பட்ட சார்பு எஃப் சச் that X, அது என்ன கொடுத்துருக்காங்கன்னா x square minus five x plus six எனில் நாலு கொஷின் கொடுத்துருக்காங்க. இந்த நாலு கொஷினுமே நம்ம சால்வ் பண்ணணும். தீர்வு இங்கே வந்து இது வந்து எக்ஸ் சச் that எக்ஸ்னா எஃப் ஆஃப் எக்ஸ் தான். அப்போ f of x equal to x square minus five x plus six சமன்பாடு கொடுத்துருக்காங்களா? இப்போது ஃபர்ஸ்ட் கொஷின் என்ன? எஃப் ஆஃப் மைனஸ் ஒன். இப்போ இங்கே எக்ஸ்ன்னு இருக்கிற இடத்துல எல்லாமே மைனஸ் ஒன் நம்ம போடணும். அப்போது f f minus one equal to இங்கே எக்ஸ் இருக்கா, அப்போது minus one square minus five minus one plus six. அப்போ மைனஸை ஸ்கொயர் பண்ணால் ப்ளஸ் ஆகிடுமா? அப்போது ப்ளஸ்ஸு ஒன்னை ஸ்கொயர் பண்ணால் ஒன். அதுக்கப்புறமா இங்கே ஃபைவ் டு மைனஸ் ஒன் இருக்கா, மைனஸும் மைனஸும் ப்ளஸ்ஸு, அப்போது five into one five plus six. இப்போ இது ரெண்டுத்தையுமே ஆட் பண்ணால் டுவெல். அப்போது f of minus one equal to twelve. Next f into two a equal to, இப்போ எக்ஸ் இருக்கிற இடத்துல எல்லாமே டூ ஏன்னு போடணுமா? அப்போது two a square minus five into two a plus six. இப்போ டூவை ஸ்கொயர் பண்ணால் ஃபோர், அப்போ ஏவை ஸ்கொயர் பண்ணால் ஏ ஸ்கொயர், அப்போ four a square minus five into two ten, அப்போ டென் ஏ ப்ளஸ் சிக்ஸ். இதுக்கு கண்டுபிடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் தேர்ட் பாருங்க, f of two equal to two square minus five into two plus six. டூவை ஸ்கொயர் பண்ணால் four minus five into two ten plus six. இப்போ இங்கே இது ஃபோரும் ப்ளஸ்ஸு சிக்ஸும் ப்ளஸ்ஸு, அப்போ ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் டென் மைனஸ் டென், டென்லேருந்து டென் போச்சுன்னா ஜீரோ. அப்போ f of two equal to zero. Next பாருங்க, f of x minus one equal to x minus one the whole square minus five into x minus one plus six. இது வந்து a minus b the whole square ஃபார்முலாவில் இருக்கா? அப்போது என்ன, a minus b the whole square equal to a square minus two ab plus b ஸ்கொயரா? அப்போ இங்கே ஏ ஸ்கொயர் நிற்கிற இடத்துல எக்ஸ் ஸ்கொயர், ஏ வந்து எக்ஸு, பி வந்து ஒன். அப்போது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் டூ ஏன்னு இடத்துல எக்ஸு, பி வந்து ஒன் ப்ளஸ் பி ஸ்கொயர்னா ஒன் ஸ்கொயர். அதுக்கப்புறமா இதுக்கு வரணும், minus five into x five x, அதுக்கப்புறம் minus into minus plus five into one five plus six. இப்போ இந்த எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே வச்சுக்கோங்க. Two into x two x தான், டூ எக்ஸ் இன்ட்டு ஒன்று டூ எக்ஸ் தான். அப்போ மைனஸ் டூ எக்ஸ் ப்ளஸ் ஒன்னை ஸ்கொயர் பண்ணால் ஒன் மைனஸ் ஃபைவ் எக்ஸ், இது ரெண்டுமே ப்ளஸில் இருக்கா, அப்போ ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் லெவன். இப்போ பாருங்கள், இந்த எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே வச்சுக்கோங்க. இங்கேயும் டூ எக் இங்கே டூ எக்ஸ் இருக்குது, இங்கே ஃபைவ் எக்ஸ் இருக்குது. அப்போது ரெ மைனஸ் மைனஸ், அப்போது மைனஸ் ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் செவன் எக்ஸ், இதுவும் ப்ளஸ் இதுவும் ப்ளஸ், அப்போது ப்ளஸ் ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் டுவெல். அப்போது f of x minus one equal to x square minus seven x plus twelve. இதோட தேர்டு சம் முடிஞ்சிச்சு. பாருங்க, படம் ஒன்று புள்ளி பதினாறில் கொடுக்கப்பட்ட வரைபடம் எஃப் ஆஃப் எக்ஸின் மூலமாக f of nine equal to ரெண்டு என்பது தெளிவாகிறது. இங்கே படம் கொடுத்துருக்குறாங்களா? இப்போ வந்து எஃப் ஆஃப் ஒன்பது வந்து ரெண்டுக்கு நேராக இருக்கான்னு பார்க்கணும். இப்போ பாருங்க, இங்கே ஒன்பது இருக்கா, அது எங்கே டச் ஆகுது பாருங்க, ரெண்டுக்கு நேராக டச் ஆகுதா? அப்போது அவங்க சொன்னது கரெக்டு தான். இதில் வந்து நாலு கொஷின் கொடுத்துருக்குறாங்க. இந்த நாலு கொஷினுக்கும் ஆன்சர் பண்ணணும். அதில் ஃபஸ்ட்டு பாருங்க, பின்வரும் சார்புகளின் மதிப்புகளை காண்க. இதில் f of zero, f of ஜீரோக்கு வரைபடத்தில் பார்க்கணும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. எஃப் ஆஃப் இது ஜீரோவா, இது எங்கே டச் ஆகிருக்குது, இங்கே பாருங்க நைன். அப்போது f of zero equal to nine. அதே மாதிரி f of seven, f of seven பாருங்க, எஃப் ஆஃப் செவன் எங்கே டச் ஆகிருக்குது, சிக்ஸுக்கு நேராக. அப்போது f of seven equal to six. F of two, two எங்கே இருக்குது, இங்கே இருக்குது, அது எங்கே டச் ஆகிருக்கு பாருங்க, சிக்ஸுக்கு நேராக. அப்போது f of two equal to six. F of ten, ten வந்து எங்கே டச் ஆகிருக்குது பாருங்க, டென் வந்து இங்கே இருக்கா, அது வந்து ஜீரோ. அப்போது f of ten equal to zero. Next second question வந்து எக்ஸின் எம் மதிப்பிற்கு f of x equal to ஒன்னாக இருக்கும். அதாவது எக்ஸோட மதிப்பு வந்து எந்த மதிப்பு எஃப் ஆஃப் எக்ஸுக்கு ஒன்றா இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது இதில் இது வரைபடத்தில் எப்படி கண்டுபிடிக்கிறோம்னா, f of x equal to ஒன்னா, அப்போ வந்து ஒன்று இதில் எங்கே இருக்குது, ஒன்று இங்கே இருக்கா, அது வந்து எதுக்கு நேராக டச் ஆகி பாருங்கள், ஒன்பதுக்கும் பத்துக்கும் சென்டரில் இருக்குது. அப்போது நைன் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு எழுதலாம். அப்படி இல்லைன்னா எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக nine point five equal to one. Third வந்து படத்தில் இருக்கிறதுக்கு மதிப்பகமும் வீச்சகமும் கேட்டிருக்காங்க. மதிப்பகம்னா இங்கே கீழே இருக்கிறது, எக்ஸில் இருக்கிறது தான் மதிப்பகம்.
வீச்சகம்னா இங்கே மேலே ஒயில் இருக்கிறது. இது எதுலேருந்து? ஜீரோலேருந்தே ஸ்டார்ட் ஆகுதா? அப்போ ஜீரோலேருந்து டென் வரையும் எழுதணும். வீச்சகம் வந்து ஜீரோலேருந்து இங்கே நைன் வரையும் தான் டச் ஆயிருக்கு கோடு, அதனால நைன் வரையும் எழுதணும். நெக்ஸ்ட்டு ஃபோர்த் வந்து எஃப் என்ற சார்பில் ஆறின் நிழல் உரு என்ன? அதாவது எஃப் ஆஃப் சிக்ஸ் தான். அதுக்கு வந்து நிழல் உரு கேட்குறாங்க. அப்போது எஃப் ஆஃப் சிக்ஸ், சிக்ஸ் வந்து எதுக்கு நேராக இங்கே டச் ஆயிருக்கு பாருங்க, ஃபைவ். அப்போது ஆறின் நிழல் உரு அஞ்சு. இதோட ஃபோர்த்து சம் முடிஞ்சிச்சு. இப்போது ஃபிஃப்த்து சம் பாருங்க. F of x equal to two x plus five என்க. X not equal to zero எனில் f of x plus two minus f of two divided by எக்ஸை காண்க. அதாவது எஃப் ஆஃப் எக்ஸுக்கு வந்து ஒரு சமன்பாடு கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து நம்ம இதை தான் சால்வ் பண்ணணும். எக்ஸ் வந்து ஜீரோ இல்லை அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்போது தீர்வு பாருங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம f of x plus two, அதுக்கு வந்து இங்கே வந்து எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து டூ எக்ஸ் ப்ளஸ் ஃபைவ்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ வந்து நம்ம இங்கே எக்ஸ் நிற்கிற இடத்துல வந்து எக்ஸ் ப்ளஸ் டூவை நம்ம சப்ஸ்டியூட் பண்ணணும். அப்போது எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு இருக்குல்ல, அதனால x plus two equal to two into x நிற்கிற இடத்துல x plus two plus five. அப்போ two into x two x plus two into two four plus five. இப்போ இந்த டூ எக்ஸ் அப்படியே எழுதிக்கலாமா? இது ரெண்டுமே ப்ளஸில் இருக்குல்ல, அப்போ ஃபோரும் ஃபைவும் நைன். அப்போது f of x plus two equal to two x plus nine. இதுக்கு வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு எஃப் ஆஃப் டூக்கு அதே மாதிரி எக்ஸ் நிற்கிற இடத்துல டூ போடணும். அப்போ two into two plus five, two into two four plus five. அப்போது ஃபோரும் ஃபைவும் நைன். அப்போது f of two equal to nine. இப்போ வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோமா? இப்போ இது ரெண்டுத்தையும் சப்ஸ்டியூட் பண்ணணும். அப்போது f of x plus two minus f of two divided by x equal to f of x plus டூக்கு என்ன கண்டுபிடிச்சோம்? Two x plus nine. அப்போ மைனஸ் எஃப் ஆஃப் டூக்கு என்ன கண்டுபிடிச்சோம்? Nine divided by X. இது இங்கே ப்ளஸ் நைன் இருக்குது, இங்கே மைனஸ் நைன் இருக்குது. அதனால ப்ளஸ் நைனும் மைனஸ் நைனும் கேன்சல் ஆகிடும். பேலன்ஸ் என்ன இருக்குது? Equal to two x plus two x divided by x. இதில் எக்ஸும் எக்ஸும் கேன்சல் ஆகிடும். பேலன்ஸ் என்ன இருக்குது? டூ. அப்போது f of x plus two minus f of two divided by எக்ஸோட வேல்யூ ரெண்டு. இதோட ஃபிஃப்த் சம் முடிஞ்சிச்சு.